எல்லாருக்கும் நமஸ்காரம். ரொம்ப நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் Hayavadana the sloka school channel வழியாக உபன்யாசம் இன்னைக்கு நடக்க போறது. ஆஹ் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். நம்மாழ்வார் அவர் இல்லைன்னா இன்னைக்கு நம்மளுக்கு வந்து பிரபந்தங்கள்லாம் நம்ம இன்னைக்கு சேவிச்சிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவ்வளோ முக்கியமான நாள்ல இன்னைக்கு நம்மளுக்கு நம்மாழ்வாரை பாடினியோ அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு நம்மளுக்கு உபன்யாசம் நிகழ்த்த வந்திருக்கக்கூடியவர் வந்து ஆஹ் கோகுல் ராம் அவர்கள். இவர் இவரை வந்து நம்மளுக்கு ஆஹ் இவரை தெரியலனாலும் இவரோட அம்மா அப்பா வந்து அவ அப்பா வந்து முன்னாடி நம்மளுக்கு ஸ்ரீபாஷ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புல உபன்யாசம் பண்ணார். கருட பஞ்சமி அன்னைக்கு அவ அம்மா வந்து உபன்யாசம் பண்ணா. இது வந்து இலக்கிய குடும்பம் அப்படின்னு சொல்றத விட ஒரு பக்கத்துல ஒரு பக்கம் ஆன்மீக குடும்பம் அப்படின்னு சொல்லலாம். மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சலைச்சவா இல்ல அப்படிங்கிற மாதிரி இலக்கியமானாலும் சரி ஆன்மீகமானாலும் சரி நிறைய விஷயங்கள் ஒரு நல்ல ஒரு நாலேஜ் பெட்டகம் அப்படின்னே சொல்லலாம். மூணு பேருமே அவ்வளோ நல்ல நாலேஜோட இருக்கக்கூடியவா. இப்போ நம்ம கோகுல்ராம் அவர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாக்க, இவருக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே தமிழ் மேல வந்து ஒரு நல்ல ஆர்வத்தோட வளர்ந்து வளர்ந்து வந்தவர் இவர். ஹைதராபாத்ல வந்து ஸ்ரீராமநவமி கல்ச்சுரல் அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப விமர்சையா கொண்டாடுவா. அதுல வந்து நான் அந்த அமைப்புல நடத்தின ராமாயணம் மகாபாரதம் அதை பத்தின கட்டுரை பேச்சு போட்டியில முதல் ரெண்டு பரிசுகள் போயிட்டு எட்டாயிரம் ரூபாய் பரிசு தொகையும் இவருக்கு கிடைச்சிருக்கு. சோ அது வந்து ஆஹ் எட்டாயிரம் ரூபாயா பத்தாயிரம் ரூபாயா அப்படிங்கிறது இல்ல, பட் அந்த ராமநவமி கல்ச்சுரல் ட்ரஸ்ட்ங்கிறது வந்து ரொம்ப உலகளாவிய எல்லா இடத்துல இருந்து உபன்யாசகர்கள்லாம் வந்து ஹைதராபாத்ல அதை ரொம்ப விமர்சையா கொண்டாடுவா. அதுல இவர் பங்கெடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கறதே வந்து ரொம்ப சிறப்புமிக்க விஷயம்தான் அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாம சென்னை கம்பன் கழகம் நடத்தின போட்டியில கல்லூரி மாணவரா இவர் இருக்கும் போதே கட்டுரை போட்டியில பரிசு பெற்று அப்போ இருக்கக்கூடிய மணிப்பூர் ஆளுநர் இலா கணேசன் ஐயா அவர்கள் கிட்ட பரிசும் வாங்கியிருக்கார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் நிறைய பங்கெடுத்துட்டு இருக்கார். இப்படி இவரை பத்தி சொல்லணும்னா இன்னும் நிறைய சொல்லிண்டே போகலாம். இங்க ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள்ல இந்த குடும்பத்தை தெரியாதவா இருக்கவே முடியாது. ஆஹ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவ எல்லாம் வந்து ஆன்மீகத்துல மட்டும் இல்ல, இலக்கியத்துல மட்டும் இல்ல, சமூக சேவையிலையும் வந்து இவ மூணு பேரும் முன்னாடி நின்னு தங்களை வந்து எங்க யாருக்கு எந்த உதவினாலும் மூணு பேரும் முன்னாடி வந்து செய்யக்கூடியவா. ஏன்னா ஆன்மீகம் மட்டும் இருந்தாலும் அவளோட வாழ்க்கை வந்து ஆஹ் இதுவா இருக்காது. சோ மூணுத்துலயும் இருந்துட்டு அப்படி அவளோட வாழ்க்கை நடத்தின்னு இருக்கா. அப்படி நம்மெல்லாம் இன்னைக்கு வந்து ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கோம். நம்மாழ்வாரை பாடினியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை கேட்கறதுக்கே அவ்வளவு பாக்கியம் பண்ணிருக்கணும். அந்த தலைப்புல கோகுல்ராம் அவர்கள் இன்னைக்கு நம்மளுக்கு உபன்யாசம் நிகழ்த்த வந்திருக்கார். அவர்களை Hayavadana the sloka school சார்பாக வருக வருக அப்படின்னு வரவேற்று உங்களோட உபன்யாசத்தை தொடங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நமஸ்காரம். ஸ்ரீவத்ச வம்ச கலசோததி கௌஸ்துபஸ்ய ஸ்ரீவாசராகவ குருஸ்தனயம் ததச்ச வித்யாவாப்ய விபுதோத்தமதாம் ததானம் குர்வே சதாஹிதம் குரும் கருணாகராக்கியம். மாதா பிதா யோதேஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானா ஆத்யஸ்ய ந குலபதேர்வ குலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரயுகுலம் பிரணமாமி மூர்த்தனா. எனக்கு வாய்ப்பளித்த ஜனனி மேடத்துக்கும் இந்த குழுவிற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மாழ்வார், இந்த நம்மாழ்வாருங்கிறவர் வந்து யாருன்னா நான்கு வேத சாரத்தை வந்து நற்றமிழ்ல பாசுரங்களா நமக்கு வந்து கொடுத்தவர். எல்லா ஆழ்வார்களிலும் வந்து அவர்தான் வந்து முதல்வராக திகழக்கூடியவர். இந்த நம்மாழ்வார் வந்து திருக்குருகூர்ல காரிமாறன் உடையநங்கைக்கு ஆஹ் மகனாக பிறந்தார். அவரை வந்து நம்ம விஸ்வக்சேனருடைய ஒரு அம்சம்னு கூட வந்து சொல்லலாம். அது ஆஹ் அந்த நம்மாழ்வார் என்னன்னா பறக்கிறதுக்கு முன்னாடி இந்த சடங்கிற வாயு வந்து எல்லாரையும் தீண்டுமா, ஆனா வந்து இவரை தீண்டலையாம். அதனால இவருக்கு சடகோபன் என்ற ஒரு ஆஹ் நாமம் உள்ளது. அதுக்கப்புறம் அவர் பிறந்ததுக்கு அப்புறமும் ஆஹ் பால் அருந்தலையா, கண்ணு திறந்து பார்க்கலையா, ஆஹ் இயற்கைக்கு மாறாக எல்லா விஷயத்திலும் இருந்தாராம். அதனால அவருக்கு மாறன்னு அவருடைய திருத்தகப்பனார் பேர் சூட்டினார். அதுக்கப்புறம் புளிய மரத்துல வந்து அவ அப்பாவும் அம்மாவும் அவருக்கு வந்து தொட்டில் கட்டினான். அந்த புளிய மரம் என்னன்னா வந்து அந்த ஆதிசேடனுடைய அம்சமா. கிட்டத்தட்ட பதினாறு வருடங்கள் வந்து நம்ம நம்மாழ்வார் வந்து அஹ் கண்ணும் திறக்கல, வாய் திறந்தும் பேசல, யோக நிலையிலேயே தான் வந்து இருந்தார். அவருக்கு ஒரு கட்டத்துல விஸ்வக்சேனர் வந்து சாஸ்திரத்தையும் தத்துவத்தையும் வந்து உபதேசம் செஞ்சார். எல்லாரையும் சமமா பாவிக்கிறது, ஜாதி மதம் பாராம அவர் எல்லாரையும் அப்படி பார்த்ததுனால அவருக்கு நம்மவர்னு ஒரு பேர் வந்தது. நம்ம அன்னமையர் கூட அவருடைய கீர்த்தனையில வந்து என்ன சொல்றாருன்னா, மெண்டைன பிரம்மனோடு மெட்டு பூமி ஒக்கட்டே சண்டாலோடு உண்டேதி சரி பூமி ஒக்கட்டே. அதாவது அஹ் உயர் ஜாதியில இருக்கக்கூடிய ஒருத்தன் பெருமாளை நினைக்கல, அஹ் அஹ் கொஞ்சம் ஆஹ் அடுத்த ஜாதியில இருக்கிறவன் வந்து அஹ் பெருமாளை பத்தி நினைக்கிறான்னா அந்த அடுத்த ஜாதி உள் இருக்கிறவனுக்கு தான் வந்து பெருமாளோட அந்த கடாட்சம் கிருபைங்கிறது வந்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம இதுல வந்து ரெண்டு பேரையும் வந்து ஆஹ் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஆஹ் அடுத்ததாக அவர் வந்து ஆஹ் திருவிருத்தம், திருவாச்சிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி இதெல்லாம் வந்து இவர் இயற்றின ஆஹ் நூல்கள்.
ஆஹ் இவருடைய இந்த கிரந்தங்கள் எல்லாத்தையும் வந்து மதுரகவி ஆழ்வார் தான் வந்து பட்டோலைப்படுத்தினார். அடுத்ததாக ஆஹ் இதுக்கு வந்து நம்ம சில உதாரணங்கள்ல கூட வந்து சொல்லலாம். இந்த பட்டோலைக்கு எங்களுடைய ஆச்சாரியரான நடாதூர் அம்மாள் அவ வந்து ஆஹ் ஸ்ரீபாஷ்யத்தோட ஆஹ் சில ஆஹ் அதோட அர்த்தங்கள்லாம் வந்து ஆஹ் சுதர்சன சூரின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட சொன்னாராம். அவர் இதெல்லாம் வந்து பட்டோலைப்படுத்தினதுனால அதுக்கு பேர் வந்து சுத பிரகாசிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வந்துதான். அடுத்ததாக ஆஹ் நாதமுனிகள். ஆஹ் இந்த நாதமுனிகள் என்னன்னா வந்து பெருமாளை வந்து தரிசிக்கணும்னு அவருக்கு வந்து ரொம்ப ஆசையா வட இந்தியாவை நோக்கி பயண பயணம் மேற்கொள்றார். அப்ப அவருக்கு திடீர்னு வந்து நம்ம தெற்கு பக்கத்துல இருந்து வந்து ஒரு வெளிச்சம் வருதான். சரின்னு அந்த தெற்கு பக்கம் வந்து நோக்கி நகர்றார். அங்க ஒரு கட்டத்துல வந்து நம்மாழ்வாரையும் வந்து பாக்குறார். அந்த நம்மாழ்வார வந்து யோக நிலையில இருக்கார். அதுக்கப்புறம் வந்து அந்த தரையில அவர் பக்கத்துல இருக்கிற அந்த தரையில வந்து ஒரு கல்லை தூக்கி எறிகிறார். அப்பதான் பல வருஷங்களா யோக நிலையில இருந்த அந்த நம்மாழ்வார் தன்னுடைய கண்களை வந்து திறந்து பார்க்கிறார். அப்போ மதுரகவி ஆழ்வார் அவரிடம் வினவுகிறார், செத்ததன் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் என்கிறார். இதுக்கு அர்த்தம் என்னன்னா ஜீவாத்மா எங்க இருக்கும், எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு மதுரகவி ஆழ்வார் கேட்கிறார்.
நம்மாழ்வார்
அதுக்கு
நம்மாழ்வார்.
மேம் கண்டினியூ பண்ணலாமா?
ஆஹ் பண்ணலாம் பண்ணலாம்.
ஆ ஓகே. ஜீவாத்மா எங்க இருக்கும், எப்படி இருக்கும் சொல்லிட்டு ஆஹ் நம்ம ஆஹ் மதுரகவி ஆழ்வார் வந்து கேட்கிறார். அதுக்கு நம்ம நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, சித்தம் இல்லாத சரீரத்துல ஜீவாத்மா இருக்கும், ஞான ஒளியாக வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் சொல்றார். உண்ணும் சோறு, பருகும் நீர், தின்னும் வெற்றிலை இவை எல்லாம் கண்ணன் என்கிறார் நம்மாழ்வார். ஆஹ் இந்த இடத்துல நம்ம ஆஹ் பாரதியார் சொன்ன ஒரு பாட்டை கூட வந்து நம்ம வந்து நினைவு கூறலாம். காக்கை சிறகினிலே நந்தலாலா நிந்தம் நிந்தன் கரிய நிறம் தோன்றுதையா நந்தலாலா, தீக்குள் விரலை வைத்தால் நந்தலாலா நின்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா. ஒரு தீக்குள்ள வந்து விரலை வச்சா கூட அந்த கண்ணனோட ஞாபகம் தான் வந்து வரணும், இதுதான் உண்மையான பக்தி அப்படிங்கிறார் மகாகவி பாரதியார். நம்ம நம்மாழ்வார்க்கு இன்னும் பல பெயர்கள் உண்டு இந்த மாறன் சடகோபன்னா தவிர. பராங்குசன், குருகை பிரான், வகுலாபரணன், குருகைநாதன் போன்ற இன்னும் பல திருநாமங்கள் அவருக்கு வந்து உண்டு.
அடுத்ததாக கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பரோ. இந்த ராமபிரானை படிச்சா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் படிச்ச மாதிரி அர்த்தம். இந்த ராமபிரானை படிக்கலைன்னா நீங்க இந்த உலகத்துல நீங்க என்ன படிச்சாலும் வந்து உபயோகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் நமக்கு வந்து ஆஹ் எடுத்துரைக்கிறார். அதுக்கப்புறம் ஆஹ் ஆடிய உண்டோ சடகோபருக்கு ஒப்பொருவர், அதாவது இந்த சடகோபர் ஆன இந்த நம்மாழ்வாருக்கு நிகர் அவரே. அடுத்ததாக ஆடி ஆடி அகம் கரைந்த இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா என்று. நம்ம ஆடணும் பாடணும் எல்லாமும் பெருமாளை பத்தி பண்ணணும். அப்படி பண்ணும்போது நம்ம கண் கண்ணுல இருந்து வந்து ஆனந்த கண்ணீர் வரணும். அந்த ஆனந்த கண்ணீர் வந்து அந்த பகவானுக்காக வந்து இருக்கணும். இதைத்தான் வந்து நிறைய பேர் செஞ்சா. நம்ம ஹாத்திராம சொல்லலாம், அன்னமையரை சொல்லலாம், புரந்தரதாசரை சொல்லலாம், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து ராமதாசரை சொல்லலாம், தியாகராஜரை சொல்லலாம், இன்னும் பல பேரை வந்து நம்ம சொல்லிண்டே போலாம். ஆஹ் காண்கின்ற நிலமெல்லாம் யானே என்னும், காண்கின்ற விசும்பி எல்லாம் நானே என்னும், காண்கின்ற வெம்தீ எல்லாம் நானே என்றும், காண்கின்ற இக்காற்றெல்லாம் நானே எனும் கடல்வண்ணன் ஏற்க கோலோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் வந்து பெருமாளை பத்தி எழுதுறார். என்னன்னா பஞ்சபூதங்களும் வந்து ஆஹ் பெருமாள் தான், அவர் ஆள்றதுனாலதான் வந்து இந்த பஞ்சபூதங்களும் இருக்கு அப்படின்னு சொல்றார். இவருக்கு இது வந்து எப்படி வந்து கிடைச்சது, எதை வச்சு எழுதினார்னு நம்ம யோசிச்சு பாக்குறப்ப பகவத்கீதையிலேருந்து இவர் எடுத்திருப்பாருன்னு கூட நமக்கு யோசிக்க தோணும். ஏன்னா பகவத்கீதையில வந்து அக்ஷராணாம காரோஸ்மி, அதாவது எழுத்துக்களில் நான் அகாரம் முதல் எழுத்து, வேதானாம் சாம வேதோஸ்மி, நான் வந்து வேதங்கள்ல வந்து சாம வேதம், வைனதேயக்ஷ பக்ஷினாம் பறவைகள்ல வந்து நான் கருடன், ஐராவதம் கஜேந்திரானாம் யானைகளில் நான் ஐராவதம், மேருகு சிகரி நாமகம் மலைகளில் நான் மேருமலை. இந்த மாதிரி பல பாடல்கள் வந்து நம்ம சொல்லினே போலாம் இந்த பகவத்கீதையிலையும். என் நெஞ்சினால் நோக்கி காணீர் அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் சொன்னார். அதாவது நம்ம பெருமாளை தரிசிக்கணும், அவருடைய ஆஹ் கிருபை கடாட்சம் இதெல்லாம் கிடைக்கணும்னா நம்ம நம்மாழ்வாரோட நெஞ்சு வழியா வந்து பார்க்கணும் அப்படிங்கிறார். ஆஹ் ஆஹ் இப்போ நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு புக் எழுதினேன், உள்ளம் கவர் கம்பன்னு. அது உள்ளம் நெஞ்சம் எல்லாம் கிட்டத்தட்ட ஆஹ் ஒரே கண்டென்ட் தான். நானும் அப்படிதான் வந்து அவர் வழியில தான் எழுதியிருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு, பெருமையாவும் இருக்கு.
அடுத்ததாக ஏகமூர்த்தி இருமூர்த்தி மூன்று மூர்த்தி பல மூர்த்தி ஆகி ஐந்து பூதம் ஆகி இரண்டு சுடராய் அருவு ஆகி அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வார் வந்து சொல்றார். நம்ம பெருமாளை வந்து ஒன்னா பார்த்தா ஒன்னா தெரிவார், ரெண்டா பார்த்தா ரெண்டா தெரிவார், ஆஹ் பல பெருமாளை பார்த்தா நிறைய உருவமா வந்து தெரிவார். இங்க வந்து நம்ம ஆஹ் என்ன சொல்லலாம்னா ஆஹ் நம்மாழ்வார் வந்து ஆஹ் பெருமாள் ஆஹ் நம்மாழ்வாரை வந்து பெருமாள் எல்லாம் பார்க்க வருவாராம். ஆஹ் ஸ்ரீரங்க பெருமாள் திடீர்னு வருவாராம், நம்ம திருப்பதி பெருமாள் ஒன்னா வருவாராம், காஞ்சிபுரம் வரதர் வருவாராம். எல்லா பெருமாளும் வந்து வரிசை கட்டி நிற்பாளாம். வரிசை கட்டி நின்று நீ என்னைய பாடு, நீ என்னைய பாடு அப்படின்னு சொல்லுவாராம். அப்படி அவ சொல்லும் போது இந்த நம்மாழ்வாருக்கே வந்து கன்ஃபியூஸ் ஆயிருமா, எந்த பெருமாளை வந்து நம்ம முதல்ல பாடுறதுன்னு. இந்த ஒரு பாடலை வந்து நம்ம கம்பர் எழுதின பாடலோட கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒன்றே எனில் ஒன்றேயாம், பலதே என்றுரைக்கின் பலதேயாம், அன்றே எனில் அன்றேயாம், ஆமே எனில் ஆமேயாம், இன்றே எனில் இன்றேயாம், உளதே என்றுரைக்கின் உளதேயாம், நன்றே நம்பி குடிவாழ்க்கை நமக்கு இங்கு என்னோ பிழைப்பு அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஹ் கம்பர் பாடியிருக்கார். ஒழிவில் காலம் எல்லாம் உடனாய வழு உடனாய மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம். அதாவது நான் உனக்கு கடைசி வரைக்கும் அடிமையாவே இருக்கணும். ஒரு பக்தன் எப்படி பெருமாள் கிட்ட வேண்டானோ அந்த மாதிரி வந்து வேண்டார், கடைசி வரைக்கும் நான் உனக்கு அடிமையாவே இருக்கணும். ஆனா அந்த அடிமையா இருக்கேங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு இருக்கக்கூடாது. நான் முழு மனசாக உனக்கு அடிமையாக இருந்து சேவை செய்ய விரும்புகிறேன் அஹ் அப்படின்னு சொல்லிட்டு அஹ் நம்மாழ்வார் வந்து எழுதுறார். அடுத்ததாக எங்கும் உளன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையால் என்று இரண்யன் தூண் புடைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீயத் தோன்றிய என் சிங்கபிரான் பெருமை ஆராயும் சீர்மைத்தே. அதாவது அந்த பிரகலாதன் கிட்ட நம்ம ஆஹ் ஹிரண்யன் வந்து கேக்குறான், அவனுடைய பெருமாள் எங்க இருக்கான், அவன் தூண்லயும் இருக்கான் துரும்பிலையும் இருக்கான்னு. ஆஹ் அப்படி சொல்றப்போ ஒரு கட்டத்துல பெருமாளே வந்து அந்த தூணை உடைச்சுன்னு வெளியே வராராம். இந்த ஒரு அற்புதமான காட்சியை நம்ம கம்பர் கூறிய ஒரு பாடலோடு கூட வந்து ஒப்பிடலாம். நசை திறந்து இலங்க பொங்கி நன்கு நன்கு என நக்கு விசை திறந்து உருமி வீண்டது என்ன ஒரு தூணின் வென்றி விசை திறந்து உயர்ந்த கையால் எற்றினான் ஏற்றலோடும் விசை திறந்த அண்டம் கீறச் சிரித்தது அச்சங்கஞ்சியம். இந்த ஆஹ் ஆஹ் நரசிங்க பிரான் தூண்ல இருந்து எப்படி வெளியே வராருன்னா ரொம்ப கோபத்தோட ஒரு ஆக்ரோஷத்தோட வெளியே வராராம். பாக்கிறதுக்கே பயங்கரமா இருந்தாராம். அவர் கண்ணெல்லாம் செவந்து பல்லெல்லாம் கூர்மையா இருந்து அந்த ஒரு காட்சியை பார்த்து அரக்கர்கள்லாம் வந்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சுட்டாலாம். அவரோட அந்த வெளிவரதால இந்த பூமியில வந்து பல இடங்கள்ல வந்து விரிசல் விழுந்துதான்.
இந்த ஒரு பாடலை வந்து கம்பன் அந்த நரசிங்க மண்டபத்துல ஸ்ரீரங்கத்துல வந்து பாடினார். இந்த ஒரு பாட்டை கேட்டு நரசிங்க பிரான் ரசிச்சு சிரிச்சாராம். அப்படி சிரிச்சப்ப அந்த மண்டபமே, ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய அந்த ரங்கநாத மண்டபம் எல்லாமே வந்து அதிர்ந்துதான். எப்பேற்பட்ட புண்ணிய ஸ்தலம் இந்த ஸ்ரீரங்கம். அதே மாதிரி நம்மளை இவ்வளவு ரசிச்சு பாடின கம்பன் வந்து நம்மாழ்வார பா பத்தி பாடினாலும் நன்னா இருக்கும்னு சொல்லிட்டு நம்மாழ்வாரை பாடினியோ அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நரசிங்க பிரான் கம்பரை பார்த்து கேட்கிறார். அதனால வந்து ஆஹ் கம்பரும் வந்து சடகோப அந்தாதின்னு சொல்லிட்டு அந்த நம்மாழ்வாரோட ஆஹ் நம்மாழ்வாரை பத்தி எழுதுறார், அவருடைய புகழை பத்தி எழுதுறார், அவருடைய பக்தியை பத்தி எழுதுகிறார். அடுத்ததாக நம்முடைய தமிழ் இலக்கியங்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு இலக்கியங்கள் இருக்கு. அந்த தொண்ணூத்தி ஆறு இலக்கியங்கள்ல வந்து முக்கிய பங்கு வகிப்பது வந்து தூது விடுறது. இந்த தூது விடுறது வந்து விடுறப்ப என்னன்னா, நம்ம நம்மாழ்வார் வந்து தன்னை நாயகியாவும் தோழியாவும் தாயாவும் வந்து நினைச்சுக்கிறார். அவர் எதெல்லாம் விட்டு தூது விடுறார்? நாராய், குயில்கள், அன்னப்பறவைகள், குருகு, ஆஹ் வரி வண்டு, பூக்கள், ஆஹ் மேகம், நெஞ்சம், இது எல்லாத்தையும் வந்து தூது அனுப்புறார் பெருமாளுக்கு. இந்த இடத்துல வந்து நான் இன்னொரு விஷயமும் சொல்லணும். ஆஹ் நம்ம எல்லாம் நிறைய பேர் வந்து டூ பாயிண்ட் ஒன்னு சொல்லிட்டு ஒரு படம் பார்த்திருப்போம் சங்கர் இயக்கினதுல. அதுல வந்து ஆஹ் திருவாய்மொழி, நம்மாழ்வார் எழுதின இந்த திருவாய்மொழியை பத்தி ஒரு அற்புதமான ஒரு பாட்டு வரும் தூது விடுறதை பத்தி. அது என்னன்னா, பொன்னுலகு காளீரோ கோணி முழுது ஆளீரோ நன்னல புள்ளினங்கால் விளையாட்டியன் நான் இருந்தேன் முன் உலகங்களை எல்லாம் படைத்த முகில்வண்ணன் கண்ணன் என்னலன் கொண்ட விழான் பிரான் தனக்கு என் நிலைமை உரைத்தே. அவர் பறவைகளை கூட்டி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய நிலைமைய பத்தி நீ பெருமாள் கிட்ட வந்து நீங்க எல்லா பறவைகளும் சேர்ந்து பெருமாள் கிட்ட சொல்லுங்க, அந்த பெருமாள் இருக்கக்கூடிய அந்த பொன்னுலகமான வைகுண்டத்தையும் மூணு உலகங்களையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த மோட்சம் அளிக்கிறதுங்கிறது வந்து பெருமாளால மட்டும்தான் முடியும். ஆனா இவர் ஆஹ் அந்த பறவைங்க கிட்ட சொல்றாருன்னா, அந்த பெருமாளை எந்த அளவுக்கு நம்ம மதிக்கிறோமோ வழிபடுறோமோ அதே அளவு முக்கியத்துவம் நம்ம நம்மாழ்வாருக்கும் வந்து ஆஹ் கொடுக்கணும். அவ்வளவு புனிதமானவர் நம்முடைய நம்மாழ்வார். உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே. நம்ம வந்து ஆஹ் எல்லாத்துலயும் உள்ளத்திலையும் எல்லாத்துலயும் வந்து சிறந்தவர் வந்து பெருமாள் தான்.
இந்த அமரர்கள், அதாவது தேவர்கள் எல்லாருக்கும் வந்து பெருமாள் தான் வந்து ஆஹ் முக்கியமான ஒருத்தர். அவர் இல்லைன்னா நம்ம எல்லாம் யாருமே இல்லை. அப்பேற்பட்டவருக்கு நம்ம என்னைக்குமே வந்து ஆஹ் தொண்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனசை வந்து அவர் கேட்டுக்கிறாராம். அதே மாதிரி நாமும் நம்மளோட மனசை கேட்டுக்கணும். எப்பேற்பட்ட குணாதிசயம் குணாதிசயங்கள் உள்ள பெருமாளை வந்து ஆஹ் நம்ம வேண்டணும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம ஸ்ரீகத்தியத்ரியத்தை வந்து எடுத்துக்கலாம். ராமானுஜர் எழுதின ஸ்ரீகத்தியத்ரியம், அதுல என்ன சொல்லியிருக்கார்? பாரமார்த்திக மச்சரணாரவிந்த யுகலை காந்தி காத்தியந்திக பரபக்தி பரஜான பரமபக்தி கிருத்த பரிபூர்ண நித்திய நிரவத்திய நிரதிசய ஔஜ்வல்ய வாத்சல்ய காம்பீரிய மாதுரிய ஔதாரிய இன்னும் பல குணங்கள் உள்ள பெருமாளை தான் வந்து நம்ம வந்து ஆஹ் என்றுமே வந்து துதிக்கணும். அன்னைக்கு வந்து நம்மாழ்வாரை பத்தி ஆஹ் கம்பருக்கு வாய்ப்பளித்த பெருமாளை போல் இன்னைக்கு இந்த கம்பதாசன் ஆன எனக்கு அந்த அதே நம்மாழ்வாரை பத்தி ஆஹ் பேசுறதுக்கு வாய்ப்பளித்த இந்த குழுவுக்கும் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.